வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற அழகிய டூ பிஹெச்கே வீட்டை பற்றின விவரங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம புதுசாக எஸ்டி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்கள் இந்த வீடியோ மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறோங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் ப்ரௌன் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா, வீட்டு மனை பார்த்துட்டிங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மெயின் டோர் பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வியூ, என்ட்ரன்ஸ் வியூ பார்க்குறோம் நம்ம. இந்த என்ட்ரன்ஸ் வியூ பார்த்துட்டு மெயின் கேட் மூலயமா அந்த இடத்துல பெரிய ஸ்டீல் கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோவை பார்க்குறோங்க நம்ம. ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிரே கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. நல்ல தண்ணி தொட்டிங்க. இந்த இடத்துல போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோவாக இருக்குதுங்க. வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா கிரே கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. கிளாஸ் வித் மெயின் டோரோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்குதுங்க. பீகாக்கோட இருக்குதுங்க டிசைனில். ஸோ மெயின் டோரில் தேக்கில் தான் போட்டிருக்கிறாங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் இருக்குதுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷனில், சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும் டார்க் கலர் காம்பினேஷன்லையும் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை சூலூர் கண்ணம்பாளையம் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜா ரூமுக்குன்னு பூஜா செல்ஃபோன் அமைச்சு கொடுத்துருக்காங்க கபோர்ட்லேயே கிழக்கு பார்த்த மாதிரிங்க. இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி வருதுங்க. ரெண்டே முக்கால் சென்ட் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா எட்நூற்றம்பது சதுரடியில் டூ பிஹெச்கே ஹவுஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் வியூ பார்த்துட்டு இப்போ கிச்சனுக்கு வரோங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் டைல்ஸும் பார்த்துட்டிங்கன்னா லைட் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க, சாண்டல் கலர் காம்பினேஷனில். ஃப்ளோர் டைல்ஸும் அதே மாதிரி light colour combination, light and dark colour combination lay பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு காம்பேக்டான கிச்சனாக இருக்குங்க. நல்ல தண்ணி, உப்பு தண்ணிக்கு ரெண்டு பைப் செப்பரேட் அமைச்சு கொடுத்தாங்க. அந்த இடத்துல செல்ஃபும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த கிச்சன் வியூ பார்த்துட்டோங்க நம்ம. அந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறோங்க. என்னோட வால் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை சூலூர் கண்ணம்பாளையம் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. ட்ரிச்சி ரோட்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் டிரைவிங் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. RVS college நியரஸ்ட்டாக வந்துக்கலாங்க. ஸோ இப்போ இந்த இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குதுங்க. இதனோட ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா white and sand grey colour காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல்ஸ்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த வியூ பார்த்தாலே தெரியும். ஓவரால் இந்த மாஸ்டர் பெட்ரூம் வியூ பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே ஹாலோட அப்ரோச்லேருந்து இன்னொரு ஒரு சின்ன பெட்ரூமுக்கு வர்றாங்க நம்ம. இந்த ஹாலை பேஸ் பண்ணி இந்த பெட்ரூம் பார்க்குறாங்க நம்ம. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்தாங்க. இதில் வால் பெயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும் ஃப்ளோர் டைல்ஸ் சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும் லே பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த பாத்ரூமில் இருக்கிற ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் பார்த்துட்டோம்னாங்க sandal colour combination, dark and light colour காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இதனோட மெட்டீரியல்லாம் பிராண்டட் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாத்ரூமில் ஷவருக்கு உண்டான ப்ரொவிஷன், ஹீட்டருக்கு உண்டான ப்ரொவிஷன்லாம் எல்லாமே நல்லா பக்காவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த வியூ பார்த்துட்டு அப்படியே நம்ம ஹால் மூலயமா வெளியில் வர்றாங்க. ஓவரால் இந்த ஹால் வியூவும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து எட்நூற்றம்பது சதுரடி வருதுங்க. இதனுடைய விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் கோட் பண்ணுறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இப்போ அவுட்டர் வந்திருக்கோங்க. ஸ்டெப்ஸு கீழே இந்த இடத்துல ஒரு இந்தியன் டைப்பில் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் நல்ல ரெசிடென்சியில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க, அமைஞ்சிருக்குது. இப்போ அப்படியே மொட்டை மாடிக்கு வந்திருக்காங்க. ஓப்பன் ஸ்பேஸில் பார்த்துட்டிங்கன்னா நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ரெண்டு செப்பரேட் டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெடி டு மூவ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். மேலும் நம்ம புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸில் அப்போ தான் உங்களால் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.